இப்போது செவன்த் ஸ்டெப் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் பண்ணியிருப்போம். இந்த பிட்டை தவிர இந்த டாப்பில் உள்ள இந்த இதுக்கு இந்த பிட்டை தவிர எல்லாம் பண்ணியிருப்போம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேஸ் என்ன நம்ம colour sandal colour. So sandal colour இல்லாத காயின் இந்த இடத்துல இந்த ஸ்டாரோட மேட்சாக இருந்ததுன்னா அது இதுக்கான இந்த இடத்துல உள்ள காயின் கிடையாது, அது மேலே உள்ள காயின். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சாண்டல் இல்லாமல் ஒன்று இருக்குது, ரெட் அண்ட் பிங்க்கு. ஸோ அது அப்படியே ரெட் இந்த சைடில் இருக்கிறனால ரெட் ஏரியாவுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஸோ ரெட் அண்ட் பிங்க்னா இந்த பக்கம் போகணும். நார்மல் ஹைட் அண்ட் சீக் தான். ஸோ ரைட் சைட் போக போகுது. ஸோ லெஃப்ட் சைடு எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன், மேலே எடுத்துகிட்டு போகிறேன். மறுபடியும் ரைட் சைடு எடுத்துகிட்டு போய் கீழே எடுத்துகிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன், மேலே எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெட் அண்ட் பிங்க் ஃபிக்ஸ் ஆகிருக்கணும். நெக்ஸ்ட்டு கீழே சாண்டல் இல்லாத காயின் இன்னொன்று இங்கே பாருங்கள், பிங்க் அண்ட் க்ரே இருக்குது. பிங்க் ஏரியாவுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த காயினை இங்கே எடுத்துகிட்டு போக போகிறோம். இதுவும் ரைட் சைட் ரைட் சைட் போகிறதுனால ரைட்டில் ஹைட் லெஃப்ட்டில் ஹைட் பண்ணுறோம், கீழே எடுத்துகிட்டு வரோம், ஃபிக்ஸ் பண்ணுறோம், மேலே எடுத்துகிட்டு போகிறோம். ரைட்டில் ஹைட் பண்ணுறோம், கீழே எடுத்துகிட்டு வரோம், ஃபிக்ஸ் பண்ணுறோம், மேலே எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ பிங்க் அண்ட் க்ரே முடிஞ்சது. இங்கே சாண்டல் இல்லாத காயின், இதில் சாண்டல் இருக்குது, இதில் சாண்டல் எல்லாத்துலேயும் இருக்கா, இங்கே இருக்குது. ப்ளூ அண்ட் க்ரே இருக்குது. ஸோ ப்ளூக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். ப்ளூ அண்ட் க்ரேவை ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இது ரெண்டுத்துக்குள்ளே ஹைட் அண்ட் சீக் லெஃப்ட் சைடில் இருக்கிறதுனால ரைட் சைடு ஹைட் பண்ணுறேன், கீழே எடுத்துகிட்டு வரேன், ஃபிக்ஸ் பண்ணுறேன், மேலே எடுத்துகிட்டு போகிறேன், ரைட்டில் ஹைட் பண்ணுறேன், கீழே எடுத்துகிட்டு வரேன், ஃபிக்ஸ் பண்ணுறேன், மேலே எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ இதுவும் முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது இருக்கா? இங்கே ஒன்று இருக்குது, ப்ளூ அண்ட் க்ரீன் இருக்குது. ஸோ இதை அங்கே ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ இது லெஃப்ட் சைட் போக, oh my god, right side போக போகுது. ஸோ இதை லெஃப்ட்டில் ஹைட் பண்ணுறேன், கீழே எடுத்துகிட்டு வரேன், ஃபிக்ஸ் பண்ணுறேன், மேலே எடுத்துகிட்டு போகிறேன், ரைட்டில் ஹைட் பண்ணுறேன், கீழே எடுத்துகிட்டு வரேன், ஃபிக்ஸ் பண்ணுறேன், மேலே எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ இன்னும் ஒன்று இருக்குது, ரெட் அண்ட் க்ரீன். ஸோ இதை ஃபிக்ஸ் பண்ணுவோம். இதை முடிச்சிட்டோன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லாம் முடிச்சிட்டோம். ஸோ இது லெஃப்ட்டில் போகுது. ஸோ ரைட்டில் ஹைட் பண்ணுங்கள், கீழே எடுத்துகிட்டு வாங்க, ஃபிக்ஸ் பண்ணுறேங்க, மேலே எடுத்துகிட்டு போங்க. லெஃப்ட்டில் ஹைட் பண்ணுங்கள், கீழே எடுத்துகிட்டு வாங்க, ஃபிக்ஸ் பண்ணுங்கள், மேலே எடுத்துகிட்டு போங்க. ஸோ இந்த லாஸ்ட் லேயரை தவிர மீதி எல்லாம் நம்ம முடிச்சிட்டோம். இந்த லாஸ்ட் லேயர் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.